ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று ஏற்றுக்கொள்ளுதல் என்ற குணத்தை பார்க்கலாம். பொதுவாக குடும்பத்திலும் சரி, மற்றவர்களிடம் தொடர்பில் வரும்பொழுதும் சரி, மற்றவர்களின் குணங்களை, செயல்களை, கருத்துக்களை நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடிவதில்லை. ஏன் அவர்களின் வளர்ச்சியை கூட ஏற்க முடிவதில்லை. இதனால் நமக்குள் பொறாமை, எரிச்சல், பொறுமையின்மை முதலியவை வெளிப்படுகிறது. சண்டை சச்சரவு ஏற்பட்டு வாழ்க்கையே நரகமாகி விடுகிறது. நமக்கு அமைதி வேண்டுமென்றால் முதல் முதலில் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் குறை நிறைகளுடன் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்யலாம்? அவர்களை நாம் மாற்ற முடியாது. அவர்களே மாறினால்தான் உண்டு. மேலும் நாம் என்ன செய்வது இதற்கு? அவர்களுடைய பாசிட்டிவ் பக்கத்தை பார்க்கக்கூடிய பழக்கம் நமக்கு தேவை. எவ்வாறு தாமரை மலரானது சேற்றில் இருந்தாலும் சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு பூவாய் மலர்ந்து நிற்கிறது. அதுவும் தேவதைகள் உட்கார்ந்து கொண்டோ நின்று கொண்டோ இருக்கும் ஆசனமாக பயன்படுத்தும் பூஜைக்குரிய மலராக பயன்படுகிறது. நிறைகளை மட்டுமே பார்ப்பதுதான் ஏற்றுக்கொள்ளும் குணமாகும். ஏற்றுக்கொள்வோம், தாமரை மலராவோம். ஓம் சாந்தி.